ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி வியாழக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்துடலாம். பாக்யா வந்து பழனிசாமி அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. உடனே பழனிசாமி வந்து கேட்குறாரு, என்ன மேடம் திடீர் திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல் சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஏன் சார் நான் சொல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வரக்கூடாதா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க மேடம், இது உங்கள் வீடு மாதிரி நீங்கள் எப்போ வேணால் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அம்மா தான் வந்து வர சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டாக அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியும் வராங்க. வா பாக்யா அப்படின்றாங்க. வரேம்மா, நல்லா இருக்கீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. நீங்கள் கேட்ட மாதிரியே எறா குழம்பும் வந்து கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காவும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பழனிசாமி வந்து சொல்கிறாரு, ஆஹா வாசனையே மணக்குதே மேடம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எல்லாருக்கும் சேர்த்து தான் சார் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க அம்மாவும் அவங்க அக்காவும் பார்த்தீங்கன்னா கஞ்சாடையிலே வந்து பேசிக்கிறாங்க. பாத்தியா ரெண்டு பேரையும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருங்க ஏதாவது சாப்பிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்குறாங்க அவங்க அக்கா. அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்த பாக்யா அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி கேபில் தாம்மா வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதான் வெயில் ஏதாவது வண்டியில் வந்தியோன்னு பார்த்தேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை வரும்போது கேப் புக் பண்ணிட்டு வந்துட்டேன், இப்பயும் கேப் புக் பண்ணணும், இதோ புக் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, எதுக்கு கேப்லலாம் போயிட்டு அப்படின்றாங்க. அவங்க அக்கா சொல்கிறாங்க, நம்ம வீட்டில் தான் இவ்வளோ வண்டி இருக்குல்ல, அதுலேயே போய்க்கலாம்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஏன்ப்பா பழனி இப்போ வந்து நீ வேலைக்கு தானே கிளம்புற அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்றாங்க. அப்போ கொண்டு போய் பாக்யாவை நீயே விட்டுறேன் அப்படின்னதும் சரி அதுக்கு என்ன அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து கிளம்புறாங்க. காரில் வந்து வந்துட்டுருக்காங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா பழனிக்கு வந்து அப்படியே வார்த்தையே வரமாட்டேங்குது. முதல்லலாம் வந்து நான் சாதாரணமாக பேசிட்டே வருவேன், இப்போ என்னால் வந்து பேசவே முடியல, வார்த்தைலாம் தடுமாறுது அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சிட்டே வராரு. பாக்யா வந்து என்ன சார் ஏதோ யோசனையிலேயே வரீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மேடம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து கேட்கணும், ரொம்ப நாளாக கேட்கணுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன், கேட்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கேளுங்க அப்படின்றாங்க பாக்யா. இல்லை மேடம், நீங்கள் வந்து எல்லாருக்குமே பிடிச்சதை வந்து நீங்கள் சமைச்சு கொடுக்குறீங்க, எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சது என்ன அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே பாக்யா வந்து ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. ஏன் மேடம் நான் ஏதாவது தப்பாக கேட்டேனா அப்படின்றாரு பழனி. அப்படியெல்லாம் இல்லை, இந்த மாதிரி ஒரு கேள்வியை இது வரைக்கும் யாரும் என்கிட்ட கேட்டதே இல்லை, என்கிட்டன்னு கிடையாது, மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற லேடிஸ்ட்டை யாருமே வந்து கேட்டிருக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் பிடிச்சதை வந்து நாங்கள் வந்து செஞ்சு தருவோம், ஆனால் எங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றதே வந்து எங்களுக்கு தெரியுமா தெரியலன்னு கூட தெரில. இப்போதும் நீங்கள் கேட்குறீங்க, கேட்டதுமே என்ன சொல்கிறதுன்னு கூட எனக்கு வந்து தெரியல. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு கேள்வியே போயிருக்காது வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. பாக்யா சொல்கிற இந்த ஒரு விஷயம் வந்து கரெக்டான விஷயந்தான். வீட்டில் வந்து லேடிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்கு அது பிடிக்கும், போ பசங்களுக்கு இது பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்து பார்த்து செய்வோம். ஆனால் நம்மளுக்குன்னு பிடிச்சதை வந்து ஒரு லீவ் நாள் அப்படின்லாம் இருக்குது, நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் இல்லையா? ரொம்ப சில வீட்டிலலாம் அது இருக்கவே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சதை மட்டும்தான் செஞ்சிட்ருப்பாங்க. இப்போது நம்மளுக்கு பிடிச்சதை ஒரு நாள் சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்றது எத்தனை பேருக்கு அந்த ஒரு ஃப்ரீடம் இருக்குது அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. உங்கள் வீட்டில் எப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். எங்கள் வீடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் எல்லாருக்குமே பிடிச்சதை தான் வந்து செய்வோம். என்னோட எனக்கு பிடிச்சதையுமே வந்து உனக்கு பிடிச்சதை செய்யுமா அப்படின்ற பதிலுமே வரும். அதனால் வந்து உங்கள் வீட்டில் எப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். எத்தனை லேடிஸ் வீட்டில் வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சதை வந்து செய்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுமே தெரிஞ்சுக்கலாமே. ஓகே, இப்போ பாக்யலட்சுமிக்கு வரலாம். பழனி வந்து இப்படி ஒரு கொஷின் கேட்டதும் அப்புறம் பாக்யா வந்து ரொம்ப நேரம் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, எனக்கு வந்து பால் கொழுக்கட்டைன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் நானும் நிறைய தடவை ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். எங்கள் அம்மா செய்கிற மாதிரி மட்டும் வரவே வராது. எங்கள் அம்மாவை பக்கத்தில் வச்சும் சமைச்சிருக்கேன், அவங்க சமைக்கிறதையும் நான் வந்து பார்த்துருக்கேன். எங்கள் அம்மாட்ட டிப்ஸ் எல்லாம் கூட கேட்டிருக்கேன். இருந்தாலும் எங்கள் அம்மா செய்கிற அந்த பால் கொழுக்கட்டை மாதிரி எனக்கு அந்த ஒரு டேஸ்ட் மட்டும் இது வரைக்கும் வந்ததே இல்லை. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பழனிசாமி வந்து மனசுக்குள்ளார நினச்சிக்கிறாரு, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, எப்படியாவது உங்கள் அம்மா செய்கிறத விட சூப்பராக நான் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன் மேடம் அப்படின்ற மாதிரி வந்து பழனிசாமி மனசுக்குள்ளாரே நினச்சிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு இனிமேல் நான் கேட்டு கேட்டு செய்ய போகிறேன் அப்படின்ற மாதிரியும் மனசில் வந்து நினச்சிக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் அப்படியே காமனாக பேசிட்டே வந்து வந்துட்டுருக்காங்க. இங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்தா வந்து கேஷ் கவுண்டரில் இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழில் வந்து வராரு. என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இந்த மாதிரி கணக்கு பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கும் போது அவரும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. இந்த செல்வி இப்போல்லாம் செல்வியை பார்த்தா கொஞ்சம் இரிட்டேட் ஆகுதுங்க. ஏன்னா செல்வி நடந்துக்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இரிட்டேட் ஆகுது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டில் வந்து எல்லாரும் ஜோடி ஜோடியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்களாம். என்ன இன்னைக்கு ரெஸ்டாரண்ட்டில் ஒரே லவ்வர்ஸ் கூட்டமாக இருக்கே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு வராங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் கவுண்டர் கிட்ட வரும்போது எழிலும் அமிர்தாவும் இருக்காங்க. அட பாரு, இங்கேயும் லவ் ஜோடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னக்கா சொல்கிறீங்க அப்படின்றாங்க அமிர்தா. இல்லை, இன்னைக்கு கவனிச்சியா, நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வந்து இன்னைக்கு எல்லாருமே லவ் ஜோடிங்களா இருக்காங்க, வந்து பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, அதை தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செல்வி வந்து இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கவும் எழில் வந்து கேட்குறாங்க, சரி அம்மா எங்கே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பழனிசாமி சார் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம செல்வி வந்து ஆரம்பிச்சிடுறாங்க, தம்பி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இப்போல்லாம் வந்து அடிக்கடி பாக்யாக்கா வந்து பழனிசாமி சார் வீட்டுக்கு போகுது. பழனிசாமி சாரும் வந்து அவரோட பிஸ்னஸ் வேலையெல்லாம் பார்க்குற மாதிரியே தெரியல. எப்போ பார்த்தாலும் இங்கே வந்து உட்காந்துட்டு பாக்யாக்கா கூடயே தான் வந்து பிஸ்னஸ் சம்மந்தமாக பேசிட்டு பாக்யாக்காவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்காரு. அவங்க ரெண்டு பேருக்குள்ளாரையும் ஏதோ ஓடுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே அமிர்தா வந்து திட்டுறாங்க, இவங்க சொல்கிற மாதிரி அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது, அம்மாவுக்கு வந்து நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸ் வந்து அவர் கொடுக்குறாரு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க அமிர்தா. உடனே வந்து ஆனால் செல்வி வந்து ஒத்துக்கவே மாட்டேன்றாங்க. அதெல்லாம் இல்லை தம்பி, எனக்கு நல்லா தெரியும், இப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா பாக்யாக்கா முகத்துலேயும் ஒரு பூரிப்பு இருக்குது, அதே மாதிரி பழனிசாமி அண்ணனும் வந்து பார்த்தோன்னா அக்காவை பார்த்தாவே ரொம்ப அப்படியே பிரகாசம் ஆயிடுறாரு. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஏதோ இருக்கு. ஏ தம்பி, அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா நீங்கள் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணால் நீங்கள் சேர்த்து வைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, அக்கா அவங்க ரெண்டு பேருக்கும் நிஜமாவே அந்த மாதிரி ஒரு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து கல்யாணம் பண்ணி வைப்பேன் அப்படின்றாங்க. உடனே அமிர்தா திட்டுறாங்க, அவங்க தான் ஏதோ தெரியாமல் புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்கன்னா நீங்களும் என்ன இந்த மாதிரி வந்து சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் மட்டும் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்கிறாரு. அமிர்தா இப்படி சொல்லவும் சொல்கிறாரு, நான் இந்த விஷயத்தை பற்றி ஏற்கனவே ஒரு தடவை அம்மாட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பதில் சொன்னாங்க அப்படின்றாங்க அமிர்தா. உடனே அதுக்கு எழில் சொல்கிறாரு, பதிலாக சொன்னாங்க, பலார்னு ஒன்று கன்னத்திலே கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரியுதுல்ல, அதனால இனிமேல் இதை பற்றி பேசாதீங்க, அக்கா தான் அறிவில்லாமல் பேசுகிறாங்கன்னா நீங்களும் அதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அமிர்தா வந்து சொல்கிறாங்க. என்னவோ போங்க தம்பி, நான் சொல்கிறது தான் நிஜம், நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்களேன் அப்படின்ற மாதிரி செல்வி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழனிசாமியும் பாக்யாவும் வந்து இறங்குறாங்க. ரெண்டு பேரும் கார்லேருந்து ஒட்டுக்கா இறங்குறத பார்த்துட்டு உடனே செல்வி ஆரம்பிச்சிடுறாங்க, பாருங்களேன் ரெண்டு பேரும் சோடியாக வரத எவ்வளோ அழகாக இருக்குல்ல அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் நார்மலாக பேசிட்டு தான் உள்ளே வராங்க. உள்ளே வந்ததும் வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்து சரி நீங்கள் பேசிட்டுருங்க, நான் உள்ளே போய் என்ன வேலை நடக்குது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன்னு பாக்யா வந்து வந்ததும் வந்து உள்ளே போயிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழனிசாமி வந்து எப்படி இருக்கீங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரிலாம் எழில்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன எல்லாம் பேசிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து பழனிசாமி கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைண்ணே, இப்போ தான் வந்து நான் தம்பிக்கிட்ட வந்து கேட்டேன், நீங்களும் பாக்யா அக்காவும் லவ் பண்ணீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்களான்னு எழில் தமிழ்கிட்ட கேட்டேன், பண்ணி வச்சிடுவேன்னு சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க செல்வி. உடனே எழிலுக்கும் அமிர்தாக்கும் பயங்கர ஷாக் ஆயிடுது, என்னடா செல்வி இந்த மாதிரி வந்து பழனிசாமிகிட்ட சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. உடனே பழனிசாமி வந்து அவருமே கொஞ்சம் ஷாக் ஆயிடுறாரு, எவ்வளோ பெரிய விஷயத்த இவ்வளோ சிம்பிளாக சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிறாங்க. உடனே வந்து அமிர்தா திட்டுறாங்க, அக்கா நீங்கள் கொஞ்சம் உள்ளே போறீங்களா தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே செல்வி வந்து உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எழில் வந்து பழனிசாமி வந்து இதை கேட்டு ஷாக் ஆயிட்டார் அப்படின்றத வந்து புரிஞ்சுக்கிட்டு, சார் இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா, என்னோட ஸ்டோரி பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாமான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாரு. இப்போ இந்த மாதிரி வந்து போயிட்டுருக்கு. செல்வி வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்கிறது இல்லைங்க, ஏதாவது ஒன்று நம்மளுக்கு பார்க்குற நம்மளுக்கே பயங்கரமாக இரிட்டேட் ஆகுது, அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜெனியோட வீட்டுக்கு தாத்தா, செழியன், பாக்யா மூணு பேரும் வந்து வராங்க. அப்போ வந்து பாக்யா சொல்லியே தான் கூட்டிகிட்டு வராங்க. ஜெனியோட அப்பாவுக்கு வந்து இன்னும் உன் மேலே கோவம் இருக்கலாம், அவர் ஏதாவது பேசினா கூட நீ எதுவும் பேசாத செழியா அப்படின்றாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. வந்து பெல் அடிச்சதும் பார்த்தீங்கன்னா மரியம் தான் வந்து கதவை திறக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டு உடனே ஜெனியோட அப்பா வந்து வராங்க. வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்டு வந்து என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது உடனே வந்து இந்த மாதிரி குழந்தைக்கு வந்து பேர் வைக்கலான் இருக்கோம், இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நாள் நல்லா இருக்கு, அதுக்கு தான் உங்களை இன்வைட் பண்ணிட்டு போகலான்னு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ஓ நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ண ஃபங்க்ஷனை வந்து கேன்சல் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் வைக்க போகிறீங்க, அதுக்கு வந்து நாங்கள் வந்து நிற்கணும்னு நினைக்கிறீங்களா, நாங்கள் வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு.
என்ன பேர் வைக்க போறீங்க அப்படின்றாங்க. அது இன்னும் முடிவு பண்ணல, ஈஸ்வரிட்ட கொடுத்துருக்கு அந்த பொறுப்பு, அவள் வந்து நல்ல பேராக வைப்பா அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. அது போதாதா, அப்போ உங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி தானே பேர் வைப்பீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, சேச்சா அப்படியெல்லாம் இல்லை, ரெண்டு வீட்டுக்கும் பொதுவான பேர் தான் வந்து அத்தை கண்டிப்பாக செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது உங்கள் முறைப்படி இப்போ நீங்கள் செய்ய போகிறீங்க அதுதான் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, நாங்கள் வந்து கோயிலில் ஃபங்க்ஷன் வைக்கலையே, ரெண்டு வீட்டு ஆளுங்களும் கலந்துக்கணுன்றதுனால வீட்டில் தானே நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். நான் இந்த பேர் வச்சதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் தாராளமாக போகலாம், இல்லை நீங்கள் சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போய் உங்கள் முறைப்படி ஏதாவது செய்யணுன்னா தாராளமாக செய்யலாம். நம்மளுக்கு வேண்டியது குழந்தைக்கு நம்ம ரெண்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரோட ஆசீர்வாதமும் இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான். மற்றபடி உங்கள் மதப்படி செய்யணும் எங்கள் மதப்படி செய்யணுன்றதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் ரெண்டு பேரும் கலந்துட்டு உங்கள் பேர குழந்தைய நீங்கள் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம், அவசியம் வந்துடுங்க அப்படின்ற மாதிரி செழியன் தாத்தா பாக்யா மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள இன்வைட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே வந்து இது நம்ம பேரப்பிள்ளையோட ஃபங்க்ஷன், கண்டிப்பாக இதுக்கு வந்து நம்ம போகணும் அப்படின்ற மாதிரி மரியம் வந்து சொல்லிடுறாங்க. இவரும் வந்துட்டு அப்படியே பார்த்துட்டு நிற்கிறாரு ஜெனியோட அப்பா. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனில் மேபி வந்து ராதிகாவோட ப்ரெக்னென்சி ரிவீல் ஆகலாம், இல்லைன்னா பழனிசாமி வந்து அவரோட லவ்வை வந்து பாக்யாட்ட சொல்கிறாரா என்னன்னு தெரில. ஆக மொத்தம் அந்த ஃபங்க்ஷனில் ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குன்றது மட்டும் நம்மளுக்கு தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.